அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இரவு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பொருளாதார நிலைமைகளை அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அதே போன்று அல்லாஹினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுடைய அவசர தேவைகள் பூர்த்தியாக வேண்டுமா? அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் உங்களுடைய கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். உங்களுடைய துக்கங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். பொருளாதார நிலைமைகளை அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு குர்ஆனினுடைய வசனமாக இந்த வசனம் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். அல் குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபிமார்கள் ஓதிய துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. இவ்வாறு ஏராளமான துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம், இதனை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். அல் குர்ஆனினுடைய 17வது அத்தியாயத்தின் 47வது வசனம். إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا. إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا.
எனினும் உம்முடைய ரப்பில் நின்றுமுள்ள ரஹ்மத்தாக நாம் அதனை தரிப்படுத்தியுள்ளோம். நிச்சயமாக அவனுடைய கருணை உம்மீது மிகப்பெரியதாக இருக்கின்றது என்று பொருள்படக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.